ஆன்மீக பதிவை பார்த்து மகிழும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அனுமன் ஜெயந்தி பற்றி சிறப்பான தகவல்களை காணலாம் வாங்க. அனுமன் ஜெயந்தி என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/12/2024 அன்று அனுமன் ஜெயந்தி. அதாவது மார்கழி மாதமும் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் அன்றுதான் அனுமன் ஜெயந்தி. அன்று அனுமனை வழிபட்டால் நாம் வாழ்வில் பல சிறப்பான பலன்களை பெறலாம். ஆஞ்சநேயர் அப்படி என்று சொன்னாலே வீரதீர செயல்களை முழுமையாக பெற்று விளங்கக்கூடியவர் என்றுதான் அர்த்தம். வீரதீர செயல்களை முழுமையாக பெறக்கூடியவர்னா ஆஞ்சநேயர் ரொம்ப ஆற்றல் நிறைந்தவர். ராமாயணத்தில் அவரை ஒரு ஆணி வேறாகவே அந்த கதாபாத்திரத்தில் பேசுவாங்க. அதாவது பேசுவதிலும் பேராற்றல் படைத்தவர் நமது ஆஞ்சநேயர். அதனால தான் எம்பெருமானே சொல்லியிருக்கிறார், சொல்லின் செல்வர் அப்படிங்கிற பட்டத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. சூரிய பகவானிடம் கல்வி கிரகமாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர்கிட்டயே ஒருவர் படிச்சிருக்கார் அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஞானவானாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஞானவானிடம் நமது குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்கணும், ஞாபக சக்தி வளரணும், நல்லா படிக்கணும், நினைவாற்றல் பெருகணும் அப்படி என்றால் அனுமன் ஜெயந்தி என்று அனுமனை வழிபடலாம். இந்த குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இது பொருந்தும். இரண்டாவதாக, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரிந்து இருக்கிறாங்க, பிரச்சனையில் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக பிரிந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா அனுமன் ஜெயந்தி என்று அனுமனை வழிபடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராமர் காலத்தில் ராமனும் சீதாதேவியும் பிரிந்திருந்த பொழுது அனுமன் தூதுவனாக சென்று அவர்களை சேர்த்து வைத்தவர் அனுமன். அப்படிப்பட்ட அனுமனை வழிபட்டால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கும் கருத்து வேறுபாடு நீங்கணும், பிரச்சனைகள் குறையணும், ஒற்றுமையாக வாழணும். இல்லைம்மா சுற்றி இருக்கிறவங்களால எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, இல்லை எங்களாலே எங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு நினைக்கிறவங்க தம்பதியினர் ஒன்றாக இணைந்து வாழ்வதற்கு இந்த அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபட்டால் பெரிதும் உதவி புரியும். இந்த நாளில் அனுமனை நினைத்து உள்ளன்போடு உருகி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை அந்த அனுமனை அமைத்து கொடுப்பார். அப்புறம் நவகிரகங்களுடைய தோஷங்கள் நீங்கணும், சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு குறையணும் அப்படின்னா அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி என்று அனுமனை வழிபட்டால் நம்ம அந்த தோஷத்திலிருந்து நம்ம விலகி விலகி கொடுத்து நம்மளை அருள் புரிவார். நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அனுமன் ஜெயந்தி என்று வழிபாடு. ஆஞ்சநேயரை வழிபட்டால் நவகிரகங்களில் பாதிப்பு நமக்கு குறையும்.
மூணாவது, அதாவது ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி பட்டத்தை எப்படி பெற்றார் அப்படின்னா, சீதாதேவியிடம் சிரஞ்சீவி பட்டத்தை பெற்றார். அதாவது எப்படி பெற்றார்னா, மகனே இன்றைக்கு நீ எப்படி இருக்கிறாயோ அதுபோல் என்றைக்கு நித்திய சிரஞ்சீவியாக இரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஆஞ்சநேயருக்கு சீதாதேவி வந்து இந்த சிரஞ்சீவி பட்டத்தை கொடுத்தார். அதுபோல் நம்ம ஆஞ்சநேயரிடம் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சிரஞ்சீவி பட்டம் கொடுப்பார். அதாவது சிரஞ்சீவி அப்படி என்றால் நீண்ட ஆயுள், நிலைத்து இருக்கணும் அப்படின்னா ஒரு பதவி நிலைத்திருக்கணும், புகழ் ஒரு வேலையில் நிலைத்து இருக்கணும் அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய வழிபாடு அனுமன் ஜெயந்தி. அந்த அனுமனை வழிபட்டால் அப்படி என்றால் நித்திய சிரஞ்சீவி பலனை நமக்கு கொடுப்பார். மருந்து மலையே கொண்டு வந்து பாண்டவர்களையே மீட்டு காப்பாற்றி கொண்டு வந்தவர் நமது ஆஞ்சநேயர். அந்த நாள் இந்த அனுமன் ஜெயந்தி என்று அவரை நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா தீராத நோய்களையும் தீர்த்து நமக்கு நல்ல வழிகாட்டுவார். அதாவது ஒரு ஔஷதமாக விளங்குவார். ஔஷதம் என்றால் என்னன்னு சொன்னோம், மருந்து. ஔஷதம்னா மருந்து. அப்படிப்பட்ட அந்த மருந்தை கொண்டு வந்து மாண்டவர்களையே எழுப்பினாரோ அதுபோல் நம்மளுடைய பிரச்சனைகள் நோய்கள்லேருந்து நம்ம அவதிப்பட்டோம் அப்படின்னா அதிலிருந்து நமக்கு நிவாரணம் தரக்கூடிய ஒரு மருந்தாக விளங்கக்கூடியவர் அனுமன். அனுமன் ஜெயந்தி என்று அவரை வழிபட்டால் நமக்கு சிறப்பான பலன்கள் அமையும். அனுமனை வழிபட பல தேவைகள் மற்றும் காரணங்கள் நிறையா நமது வாழ்க்கையில் இருந்தாலும், குழந்தை பாக்கியம் வேணும், கர்ப்பஸ்திரிகள் குழந்தைகள் நல்லா புத்திசாலியான குழந்தைகள், கூர்மையாக அறிவு கூர்மையான குழந்தைகளாக வளரணும் அப்படின்னா சுந்தரகாண்டம் அனுமன் ஜெயந்தி என்று அவங்க படிக்கணும். சிறப்பாக பலனை அது கொடுக்கும். அதாவது ராமாயணத்தில் சுந்தரமான காண்டம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது ஒரு அழகான காண்டம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபாடு பண்ணினோம் நல்ல அறிவாளியான குழந்தையை வந்து பெறலாம். அந்த சுந்தர காண்டத்தை வந்து படித்தோம் அப்படின்னா நல்ல புத்தி கூர்மையான அறிவாளியான குழந்தையை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைப்பவர்களும் கண்டிப்பாக அனுமன் ஜெயந்தி வந்து அனுமன் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா சந்தான பாக்கியம் என்பதை அந்த ஆஞ்சநேயரே அருளுவார். சந்தான பாக்கியம் என்றால் குழந்தை பாக்கியத்தை அந்த ஆஞ்சநேயரே நமக்கு அருளுவார். வித்தைகளில் தலை சிறந்தவர், அடக்கத்திற்கு மிக உயர்ந்தவர், நிஜபக்தியையும் அருளக்கூடியவர் அந்த ஆஞ்சநேயர் பெருமானை இந்த அனுமன் ஜெயந்தி என்று வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா விசேஷமானது. இந்த மாதிரி நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அப்படி அனைத்து தேவைகளையும் அவரிடம் சொல்லி பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை கேட்டோம் அப்படின்னா அவரை வழிபாடு பண்ணணும், அது நமக்கு நல்ல சொல்யூஷன்லாம் நமக்கு அமையும். பக்தர்களில் சிறந்த பக்தனாக வாழணும் அப்படின்னு கூட அனுமன் வழிபாடு பண்ணனா நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். இந்த அனுமன் ஜெயந்தி என்று என்னவெல்லாம் பண்ணி அவரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் அமாவாசை அப்படிங்கிற அந்த அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த நாளில் வழிபாடு பண்ணணும். கோயிலுக்கு அதிகாலையில் போய் சென்று அங்கே நடைபெறுகிற சிறப்பு அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடமாலை, வெண்ணெய் இதெல்லாம் சாற்றி வழிபாடு பண்ணலாம். இதில் வெற்றிலை மாலை நம்ம வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நினைத்த காரியம் நினைத்தவாறு நடைபெறும். காரிய சக்தி, அதாவது வெற்றி என்பது நமக்கு கிடைக்கும். துளசி மாலை குழந்தை வேண்டி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா துளசி மாலையை கட்டி அதை ஆஞ்சநேயருக்கு நம்ம கைகளால் கட்டி நம்மளோட கையை கொண்டு கட்டி ஆஞ்சநேயருக்கு போட்டோம் அப்படின்னா குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுபோல் நவகிரகங்களில் தோஷங்கள்லேருந்து நிவர்த்தியாகணும், வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வடமாலையை சாய்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு.